சட்டப்பேரவை பாட்டாளி மக்கள் கட்சியின் கொறடாவாக மயிலம் சட்டப்பேரவை உறுப்பினர் சிவக்குமாரை நியமித்து பேரவைத் தலைவர் அப்பாவுவிடம் முறைப்படி கடிதம் அளிக்கப்பட்டுள்ளது. பாமக சட்டப்பேரவை உறுப்பினர்கள் எஸ் பி வெங்கடேஸ்வரன், சதாசிவம், மயிலம் சிவக்குமார் மற்றும் வழக்குரைஞர்கள் சமூக நீதி பேரவைத் தலைவர் கே பாலு ஆகியோர் பாமக தலைவர் anbumani ramadoss எழுதியுள்ள கடிதத்தை சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவுவிடம் இன்று நேரில் வழங்கினர். அதில் சட்டப்பேரவை பாமக கொறடாவாக செயல்பட்டு வந்த சேலம் மேற்கு தொகுதி உறுப்பினர் இரா அருள் கட்சி கட்டுப்பாட்டை மீறி செயல்பட்டதால் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் உட்பட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் நீக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் புதிய கொறடாவாக மயிலம் சட்டப்பேரவை உறுப்பினர் சி சிவக்குமார் பாமக சட்டப்பேரவை உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். எனவே தமிழ்நாடு சட்டப்பேரவை ஆவணங்களில் இந்த மாற்றத்தை பதிவு செய்து உரிய ஆணை பிறப்பிக்க வேண்டும் என்று அந்த கடிதத்தில் anbumani ramadoss குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய வழக்குரைஞர் கே பாலு, பேரவைத் தலைவர் சட்டப்படி நடவடிக்கை எடுப்பார் என நம்பிக்கை தெரிவித்தார்.
பாட்டாளி மக்கள் கட்சி அருள் அவர்கள் நீக்கப்பட்டதின் காரணமாக சட்டமன்ற கொறடாவாக மயிலம் சட்டமன்ற உறுப்பினர் சிவக்குமார் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அதற்குரிய இங்கே திருத்தங்களையும் தேவையான மாற்றங்களையும் சட்டமன்ற செயலகம் செய்ய வேண்டும் என்று ஒரு மனுவை இன்றைக்கு கொடுத்திருக்கிறோம். அந்த நகல் இன்றைக்கு அவரிடம் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த கடிதத்தை தொடர்ந்து எங்கள் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய anbumani ramadoss அவர்கள் இந்த கடிதத்தை இன்றைக்கு கொடுத்திருக்கிறார். சட்டமன்ற உறுப்பினர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். இதை எங்களுடைய கடிதத்தை அடிப்படையாக கொண்டு உரிய நடவடிக்கையை சபாநாயகர் அவர்களும் சட்டமன்ற செயலகமும் எடுக்கும் என்று நாங்கள் இந்த நேரத்தில் நம்புகிறோம்.
இந்த கடிதத்தின் நகலை சட்டப்பேரவை முதன்மைச் செயலாளர் சீனிவாசனிடமும் பாமக சட்டப்பேரவை உறுப்பினர்கள் வழங்கினர்.